வணக்கம். பசுமையும் பாரம்பரியமும். நம் நாட்டின் பசுமை வளத்தையும் பாரம்பரிய சிறப்பையும் எனக்கு தெரிந்த சிலவற்றை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். பசுமை என்பது வெறும் நிறமல்லைங்க, அது ஒரு நாட்டின் பலம், உயிர்களின் பாதுகாப்பு, இயற்கையின் செழிப்பு. வள்ளுவன் சொன்னது போல் நாடு வளம் தருவதல்ல நாடு, நாம் நாடாமலே நம்மை நலமாக வைத்திருப்பதுதான் நாடு. அதுதான் உண்மையான பசுமையான நாடு. அதுவே என் பாரத நாடு. எப்படி என்கிறீர்களா? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெரும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு, இது கணக்கின்றி தரும் நாடு. ஆம், அதனால் தான் சொல்கிறேன் நம் பாரத நாடு பசுமை நிறைந்த நாடு என்று. இமயம் முதல் குமரி வரை பாயுதே பல வற்றாத ஆறு, அந்த கழனி எல்லாம் விளைந்து நிற்குதே முத்து முத்தான பயிறு. இதையெல்லாம் பார்த்த நாள் வள்ளுவனால் இரு புனலும் பாய்ந்த மலையும் வருப்புலனும் வல்லரனும் கொண்டது நாடு என ஒரு பசுமையான நாட்டை சித்தரிக்க முடிந்தது அவனால். இந்த வல்லன்மை இந்த நாட்டிற்கு இயற்கையே தந்த கொடை. அதனால் தான் நம் நாட்டில் உழவும் தொழிலும் சிறப்பற்றிருந்தன. உழவர் உலகத்திற்கு அச்சாணி. ஆம், இந்தியா உலகத்திற்கே ஒரு அச்சாணி. ஏனெனில் இந்தியா அன்றும் என்றும் ஒரு விவசாய நாடு. சுழன்றும் ஏற்பின்றது. உலக என்னதான் அறிவியல் முன்னேறி இருந்தாலும் இந்தியாவினால் பின் வந்தாக வேண்டும். இது தள்ளா விளையும் தக்காரும் தாய்வில்லா செல்வரும் வாழ்ந்த நன்னாடு. உருப்பசியும் வாவாய் பிணியும் செருப்பகையும் சேராதிருந்த நாடு. பசுமையில் மட்டுமல்ல, பசுமையில் மட்டுமா நம் பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகமாய் பாரம்பரியத்திலும் பண்பாட்டிலும் ஓங்கி உயர்ந்திருந்த நாடு. வாழ்க்கையை இல்லறம் துறவரம் என்று இரண்டாக வகுத்தனர். இரண்டையும் அறம் என்ற கயிற்றால் பிணைத்தனர். இழிவாழ்வை களமணம் கற்பு மணம் என பிரித்தாலும் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வாழ்வில் நெறி உலகத்துக்கு வகு கொடுத்தவர்கள் தமிழர்கள். விருந்தோம்பல் சாவா மருந்தாங்கி அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்டதில்லை தமிழர்கள். இந்த இரண்டு இந்த இரண்டிற்கும் ஈடு சொல்ல உங்களால் வேற பாரம்பரியம் காட்ட முடியுமா? அது மட்டுமல்ல, பகைவன் மீதே படையேற்றத்தில் சென்றாலும் அவனை எச்சரிக்க தூது என்ற இலக்கணத்தை வகுத்தளித்தவர்கள் நம் முன்னோர்கள். ஈகை புலவர்கள் வறுமையோடு சென்று பாடி பரிசு பெற்ற செல்வத்தையும் பகிர்ந்தளித்தவர்கள் தமிழ் புலவர்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புவதே நம் நூலோர் தொகுத்தளித்து தலையாய் கடமையாகும். கல்வியால் சென்ற இடமெல்லாம் தான் பெற்ற சிறப்பால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பொதுவுடைமை கொள்கை அன்றே உலகத்திற்கு வகு கொடுத்த பறைசாற்றியவர்கள் நம் முன்னோர்கள். மண்ணும் மலையும் மணிலும் காடும் நம்மை காக்கும் அரண் என இயற்கையை போற்றி வணங்கினார்கள். நம்ம உலக இன்றோ நம்மால் தான் உலக மாசடைந்திருக்கின்றன, அரற்றுகின்றன. போகட்டும், நம் முன்னோர்கள் பழக்க வழக்கங்களினால் எத்தனை எத்தனை பாரம்பரியங்கள். அவனின் உடை மயிலின் இறகினும் மெல்லியது, செம்பருத்தி ஆடைகளும் வெண்பட்டு துகிலும் மென்மையிலும் மென்மையானிலும் அதுவே உடலை மறைப்பதாக இருந்தது.
அவனின் உணவு, ஆனால் அதுவே மருந்து. ஆம், நோய் தீர்ப்பதற்கு மட்டுமல்ல, நோய் வராமல் இருப்பதற்கும் தீர்வு கண்டவர்கள் நம் தமிழர்கள். கம்மங்கூழும் பிரண்ட துவையலும் பித்தத்திற்குமானாலும் சரி, பைத்தியத்திற்குமானாலும் சரி, உணவே மருந்து. சாவு என்ற ஒன்றை தவிர மற்ற எல்லா நோய்க்கும் மூலிகையிலே மருத்துவம் சொன்னவர்கள் நம் தமிழர்கள். அவனின் உறைவிடம் உலகமே அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் விண்ணை முட்டும் கோபுரம் வெறும் கற்களை கொண்டே சிற்பங்களை கற்றுக் கொடுத்தவன் நம் தமிழன். தஞ்சை கோபுரம் கட்டடங்களை அழியா பாரம்பரியத்தை அதை விடுத்து நாம் இன்று வெளிநாட்டு கட்டடங்களை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உழைத்தால் உயராத உன் மதிப்பழல் நாட்டில். அன்றே திரைக்கடல் ஓடியும் திரவியம் சேர்ப்பதேன் தமிழ். நான் அன்றே நாவாய் படகு கப்பல் என அலைக்கடல் மீதே மிதக்க விட்டவன் தமிழன். போரையும் கலையாக பயின்றவன். யானைப்படை, குதிரைப்படை, காலில் படை, கற்படை என நால் வகையான படைகளையும் கொண்டு வந்தனர் கொண்டு வந்தனர். பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, சின்னஞ்சிறிய குழந்தைங்களுக்கும் நம் நாட்டில் பாரம்பரியத்தில் பல உண்டு. அவற்றை விளக்க தூது, உலா, பரணி, பள்ளு என தொண்ணூத்தி ஆறு வகை சிற்று இலக்கியங்களும் படித்தால் புரியும். நாட்டில்தான் எத்தனை எத்தனை விளையாட்டுக்கள்! அடடா, என்ன என்று சொல்றது? பாண்டியாட்டம் பல்லாங்குழி பூப்பந்து கண்ணாமூச்சி, பாண்டியாட்டம் பல்லாங்குழி பூப்பந்து கண்ணாமூச்சி, சடுகுடு சடுகுடு ஜல்லிக்கட்டு பரமபதம் கோலி குண்டு, சடுகுடு சடுகுடு ஜல்லிக்கட்டு பரமபதம் கோலி குண்டு. ஆட்டம்னா மயிலாட்டம், ஒயிலாட்டம், கல்லாட்டம், பொய்க்கால் குதிரையேற்றம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கல்லாட்டம், பொய்க்கால் குதிரையேற்றம் என் அன்றைய விளையாட்டுக்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் வலிமை சேர்ப்பதாக இருந்தது. ஆனால் இன்றைய வீடியோ கேமிலும் இன்டர்நெட் கேமிலும் மணிக்கணக்காக இருந்த இடத்திலே ஆடிக்கொண்டு உடலையும் உடலையும் உள்ளத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டு மோகத்திலும் அங்கு கூடி வசதிகளுக்கும் ஆசைப்பட்டு விவசாய தொழிலையும் பாரம்பரிய தொழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறோம். காடுகளை உழவும் தொழிலும் நாட்டில் ஈரல் என்பதை மறந்ததோட காடுகளை அழித்து நகரங்களாகவும் நகரங்களை குப்பைமேடுகளாகவும் ஆக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும் என உங்களை இருகரம் கூப்பிட்டு கொண்டே கேட்டுக்கொள்கிறேன். சிற்பங்கள் நிறைந்திருந்தால்தான் கோவிலுக்கு பெருமை, பூக்கள் நிறைந்திருந்தால்தான் தோட்டத்திற்கு பெருமை, பசுமையும் பாரம்பரியமும் அழியாது இருந்தால்தான் நாட்டிற்கு பெருமை என்று கூறி உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.